மழைக்கு எதனா சூடாக சாப்பிடணும் போலவே இருக்கே, என்ன செய்யலாம்? போலி செஞ்சிடலாமா? வாங்க.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் போல் மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து அதை அப்படியே 2 மணி நேரம் ஊற விட்டுடலாம். கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நான் 1 கப் vellam எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு vellam எடுத்து கரைச்சி அந்த கடலை மாவில் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டா கட்டியாயிடும். அது ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம மைதா மாவு ஊற வச்சோம்ல, அது கொஞ்சோண்டு எடுத்து வாழை இலையில எண்ணெய் தடவி அப்படியே தட்டிட்டு உள்ள ஸ்டஃபிங்க்கு இந்த கடலை மாவும் வெல்லமும் கலந்தோம்ல, அதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே தட்டிட்டா சூப்பராக ஒரு சப்பாத்தி மாதிரி ஆகிடும். ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தட்டினோம்ல, அதை அதில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி எடுத்தோம்னா சூப்பரான போலி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.